நேயர்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மருதம் நெல்லி சமுதாய வானொலி அலைவரிசை 89.6. நேர்களே, நிலையத்தில் நேரம் காலை 8:36. நேர்களே, ரயில்வே புரொடெக்ஷன் ஃபோர்ஸ் என்று சொல்லக்கூடிய RPF railway பாதுகாப்பு படையில் காலி பணியிடங்களை நிரப்புவதற்கான ஒரு அறிவிப்பு. இந்த நிலையில் சப் இன்ஸ்பெக்டர் பதவிக்கு 452 காலி பணியிடங்களும் காவலர் பணிக்கு 4208 காலி பணியிடங்களும் சேர்த்து மொத்தமாக 4660 பணியிடங்கள் காலியாக உள்ளது. இந்த நிலையில் சப் இன்ஸ்பெக்டர் பதவிக்கு அங்கீகரிக்கப்பட்ட பல்கலைக்கழகத்தில் ஏதேனும் ஒரு பட்டப்படிப்பு படித்தவர்களை விண்ணப்பிக்க வரவேற்கப்படுகிறார்கள். மேலும் 4208 காலி பணியிடங்களான காவலர் பணிக்கு 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றவர்களை விண்ணப்பிக்க வரவேற்கப்படுகிறார்கள். இதற்கான வயது தகுதி ஜூலை 1, அதாவது 1/7/2024 அன்றைய தேதிப்படி சப் இன்ஸ்பெக்டர் பதவிக்கு 20 முதல் 28 வயதுக்கு உட்பட்டவராக இருத்தல் வேண்டும். காவலர் பதவிக்கு 18 முதல் 28 வயதிற்கு உட்பட்டவராக இருத்தல் வேண்டும். இதில் அரசு விதிமுறைகளின்படி 3 முதல் 5 ஆண்டுகள் வரை வயதில் தளர்வு உண்டு என்று அறிவிக்கப்பட்டுள்ளார்கள் நேயர்களே. மேலும் இதற்கான தேர்வு முறைகள் என்னவென்று பார்த்தோமேயானால், கம்ப்யூட்டர் அடிப்படையிலான தேர்வு, உடல் திறன் தேர்வு, உடற்தகுதி தேர்வு, ஆவண சரிபார்ப்பு என்று தேர்வு முறைகளை குறிப்பிடப்பட்டுள்ளார்கள். மேலும் இதனை விண்ணப்பிக்க கடைசி தேதி 14/5/2024, அதாவது அடுத்த மாதம் 14ஆம் தேதியோட கடைசி தேதி என்று அறிவிக்கப்பட்டுள்ளார்கள். இதற்கான இணையதள முகவரி https://www.rrbchennai.gov.in/ என்ற இணையதள முகவரி சரிபார்த்துக் கொள்ளவும். மேலும் தகுதியும் திறமையும் உள்ள இளைஞர்கள் இந்த வாய்ப்பினை பயன்படுத்தி ரயில்வே பாதுகாப்பு படையில் பணிக்கு அமர அன்பான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறது மருதம் நெல்லி சமுதாய வானொலி 89.6.
படிப்பு தேவை, அதோடு உழைப்பும் தேவை, முன்னேற.
படிப்பு தேவை, அதோடு உழைப்பு தேவை, முன்னேற படிப்பு தேவை.
உண்மை தெரியும், உலகம் தெரியும் படிப்பாலே.